நம்ம படத்தில் வந்து ஹலோ சார் டய் சார் நம்ம படத்துல வந்து இவங்க மதர் வந்து ஏண்டா போயிட்டு இருக்க ரேஷன் கடைக்கு போனா கூட கை ஒரு தடவாக் வரும் இப்போ ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த படத்தை பத்தி ஏதோ கேஸ் போட போகிறேன்னு சொல்றாங்க அதை பத்தி உங்க கருத்து என்ன அதான் சார் நம்மளுக்கு நம்ம குறிப்பிட்டு இவங்க தான் இவங்கதான் தான் ஒரு நபர்னு ஒருத்தர் சொல்றோன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்கும் எந்த தொழிலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் மற்றபடி இவங்க இப்படி தான் அப்படிங்கிற ஒரு எந்த முத்திரையும் யார் மேலேயும் திணிக்கிற அளவுக்கு நான் இது கிடையாது அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது அந்த இடத்துல அந்த இதில் ஒரு கதாபாத்திரமாக தான் எடுத்துகிட்டு போகிறமே ஒழிய அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஒரு சில சீக்குவன்ஸும் இருந்துச்சு அதை நம்ம நேரம் கருதி அதை கட் பண்ணிட்டோமே ஒழிய மற்றபடி இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லை கதாபாத்திரம் இப்போ வந்து ஒரு ஒரு அதாவது ரேஷன் கடைக்காரரு இருந்தாரு படத்துல அந்த குறிப்பிட்ட கேரக்டர் கனகவேலோட உலகத்துல அந்த கதைக்குள்ள அப்படி ஒரு கேரக்டர் இருந்தது நேரம் கருதி ஆட்டோக்காரனை போய் அடிக்கிறான் அடுத்து அவனு அந்த மாதிரி இருந்துச்சு படத்துல பட் நேரம் கருதி அதை எடுத்துட்டாங்க பட் அந்த மாதிரி எண்ணம் கண்டிப்பா கார்த்திக் இருக்க வாய்ப்பே கிடையாது யாரையும் புண்படுத்தணுங்கிற எண்ணம் கார்த்திக் இருக்குமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான் அந்த ஒரு விவா என்ன கதையை நான் கேட்டப்பவும் அது அந்த ஒருத்தன் அப்படி இருந்தாங்கிற மாதிரிதான் அது இருந்துச்சு அண்டி இது கண்டிப்பா நாங்க பொத்தம் பொதுவாக இதை சொல்லி யாரையுமே அப்படி நாங்க மனசார அப்படி யாருக்காவது ஒரு இது ஒரு மாதிரி பர்சனலா ஃபீல் ஆயிருந்துச்சுன்னா அது கண்டிப்பா வந்து அந்த வருத்த எங்களோட வருத்தத்தையும் இங்க பதிவு பண்ண விரும்புறோம் அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடையவே கிடையாது இன்ஃபேக்ட் இந்த படம் ஒரு கல்வியாளர் ஒரு கல்வி தந்தைங்கிற ஒரு விஷயத்த வச்சு வருது எங்க ப்ரொடியூசரே ஒரு மிகப்பெரிய எஜுகேஷனலிஸ்ட் ஸோ அதனால நாங்க அதை அப்படி பொத்தம் பொதுவாலாம் அப்படி இது பண்ண முடியும்னா அது ரொம்ப முடிந்த அளவு யாரையும் காயப்படுத்த கூடாதுங்கிறது எங்க எண்ணம்

அது எல்லாம் ரொம்ப கம்மியாகிடும் இந்த படத்துக்கு பெருசாக கொடுக்கணும் சார் ஐசரி சார் ஐசரி சார் கல்வி சொல்லிட்டு தியாகராஜன் சார் வந்து தவறு பண்ணுற மாதிரி கதை சொல்லியிருப்பாங்க அந்த கதையை கேட்குறப்போ உங்களுடைய அந்த ஃபீலிங் என்ன இந்த ஒரு கல்வி தந்தையை பற்றி என்ன மாதிரி போடுறீங்களா ஃபீலிங் இல்லையா அவங்களுக்கு இல்லை எனக்கு அந்த ஃபீலிங்லாம் இல்லை இது வந்து ஒரு நல்ல கருத்து இந்த கருத்தை நம்ம நம்ம சொல்றது இன்னும் ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன் இல்லை ஒரு கேர்ளோட வந்து அவர் தவறா நடக்கிறான்றதை காட்டியிருக்கீங்க சினிமா தானேங்க அப்போ தானே நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும் கதை கேட்குறப்போ அந்த ஃபீலிங் உங்களுக்கு இல்ல இல்ல அதை கதை கேட்கும்போது எனக்கு கதை ரொம்ப தான் நானே எடுத்தேன் இந்த படத்தை எல்லாருக்கும் மக்களுக்கு போய் சேரணும் எல்லா பெண்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை அது நிறைவேறிச்சு அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் யூப்பா சார் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில இந்த மாதிரி செக்ஸுவோல் எப்பிஷன் இதெல்லாம் போக்ஸோ சட்டம் இதெல்லாம் நிறைய இருக்கு இன்னும் வந்து ஸ்கூல்ல காலேஜ்ல பணிபுரிய இடங்கள்லலாம் இந்த மாதிரி இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கீங்க நிறைய ஸ்கிரிப்ட் பார்த்துருப்பீங்க நிறைய பார்த்துருப்பீங்க மக்கள்கிட்ட பேசிருப்பீங்க உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா என்ன நினைக்கிறேன் நான் ஒரு பத்திரிகையில் பார்த்தேனே இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலாவது நாள் எல்லாம் படக்குழுவுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் ஒரு பத்திரிகையில் இதை பற்றி எழுதியிருந்தாங்க நூறு பேர்த்தில் எண்பத்தி ரெண்டு பேர் இல்லை எண்பத்தி ரெண்டோ அந்த மாதிரி ஒரு அதாவது ரொம்ப அதிகமாக எண்பத்தி ரெண்டு பேர் என்னமோ இதை பற்றி வெளியே சொல்கிறது இல்லை இது எங்கேயுமே சொல்கிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆர்டிக்கிலை ஒரு பத்திரிக்கை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த வாரத்தோட சண்டே அன்னைக்கு இதை போட்டிருந்தாங்க நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் அந்த ஆர்டிக்கல்லே இதுக்கான பதிலை சொல்லியிருக்காங்க இது இதோட பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து அது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பத்திரிகையாளர் அந்த டைமில் அதை ரிப்போர்ட் பண்ணுன்னு எடுத்து அதை ஒரு ஆர்டிக்கிளாக கம்பைல் பண்ணி எழுதியிருக்காரு அதை வேணால் என்னுடைய அது எங்கே இருக்குது எல்லாம் நான் கண்டிப்பாக என்னோடய இதில் கூட நான் ஷேர் பண்ணுறேன் என்னோட இன்ஸ்டாவில் கூட ஷேர் பண்ணுறேன் அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா இது இது அனைத்துக்குமே காரணம் வந்து மனநிலைதான் இதோட முக்கியமான பிரச்சனைங்கிறது தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது நானும் இது என்ன எப்படி பார்க்குறேன் அப்படின்னா பொதுவாவே நம்ம வளர்ற சூழ்நிலை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட் இது எல்லாமே ஒரு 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 சின்ன வயசுல இருந்து ஒரு ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறதுல கூட அப்படிதான் அது எப்படி அந்த என்விரான்மெண்ட்டுக்கு எப்படி இது என்வரான்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்துதான் அதோட குணாதிசயங்கள் இருக்கும் நல்ல ஒரு சமூகத்தையும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு கம்யூனிட்டியும் நம்மளை நம்மளை சுற்றி நம்ம கொண்டு வந்துட்டோன்னா அந்த இந்த மாதிரி நடக்கக்கூடிய சில குற்றங்கள் வந்து குறையும் அது குறிப்பாக பாலியல் குற்றங்கள் குறையிறதுக்கு சுற்றி இருக்கிற என்வரான்மெண்ட்டும் ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனநிலை ரொம்ப முக்கியங்கிறாங்க அப்படின்னா இப்போ அது இருந்தால் ஒருத்தரோட மனநிலை அதுக்கேற்ற மாதிரி தான் ரியாக்ட் ஆகிறோம் சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி ஸோ அப்போ அந்த சொசைட்டியாகவே நம்ம ஒரு பொதுவாகவே தமிழ் சமூகம் என்பது ஒரு அறிவார்ந்த சமூகம் இன்றைக்குன்னு இல்லை பல ஆயிரம் வருடங்களாக அது ஒரு அறிவார்ந்த சமூகமாக முடிந்தவரை இருந்து வருகிறது அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இப்ப நிறைய நடக்கிறனால சொல்றேன் ஒரு எக்ஸ்ட்ரா கேர் இருக்க வேண்டியது இந்த சமூகத்து மேலே ஒரு அக்கறை நமக்கு எல்லாருக்கும் இருக்க வேண்டியது முக்கியம் பார்க்குறேன் இது வந்து மனநிலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையா தான் நான் பாக்குறேன்னு சார் படம் மூவி முடிஞ்சு வெளில வரும்போதும் கேட்ட தான் ரியல் சேர்மன் காலேஜ் சேர்மன் சேர்மன் ஏன் வர மாட்டாரு

நிறைய இப்போ அதாவது பாக்யராஜ் சாராகட்டும் இவங்க அவங்க வந்து அவங்களோட எங்களை அவங்களோட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க வந்தது வந்து நாங்கள் வந்து வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு தான் சொல்ல முடியும் வராதவங்க வந்து அது அவங்களுக்கு அவர் சார் ரொம்ப ஆல்ரெடி அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது ஸோ அவரை அப்படி நீங்கள் அதை எதுவும் இது பண்ணாதீங்க எங்களுக்கு அவர் படத்தில் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான் அந்த கதை நாயகன் அந்த கனகவேலுங்கிறவன் என்ன சொல்றான்னா அவனோட ஆதங்கத்தை பதிவு பண்றான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தா இதை நிரூபிக்கிறதுக்கு செத்து போன பொண்ணே வந்து சாட்சி சொல்ல வேண்டியதா இருக்கேங்கிற ஆதங்கத்தை பதிவு பண்றான் ஆனா அப்படி இருந்துடக்கூடாது நடந்துட்டு தானே இருக்கு ஆமா அது அததான் நான் சொன்னேன் இது என்னன்னா இது யா கைல இல்ல சார்ட் அவுட் பண்றது. எனக்கும் இதுல பொறுப்பு இருக்கு உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. நான் இதுக்கு சொல்யூஷன் வந்து என் கைல இருந்தா கொடுத்து இருப்பானே. இவரு கைல இருந்தா கொடுத்து பட் இந்த சொல்யூஷன் நம்ம சமுதாயம் மொத்தம் நம்ம எல்லார் கையிலயும் இருக்குங்கறனால இதுக்கான சொல்யூஷனை நம்ம தான் எல்லார சேர்ந்து எழுத போறோம். இல்ல அது சொல்யூஷன் இல்ல அது ஆதங்கம். இப்படி பொண்ணு உயிரோட வர வேண்டியது வரவேண்டியது நம்ம ஆதங்கப்படுறான் அப்ப இதுக்கான தீர்வு என்னன்னா அது நம்ம ஒவ்வொருத்தரோட கையிலும் இருக்கு நம்ம இதை எப்படி நமக்கு நம்ம இந்த சமூகத்துக்குள் என்ன விதைக்கிறோமோ அதுவாகதான் இந்த சமூகம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு மாறுது சோ தொடர்ந்து ந விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து நீங்கள் எழுதுவது மூலமாகவும் நாங்கள் படைப்பதன் மூலமாகவும் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த சமூகம் ஒரு ஒரு நல்ல சமூகமாக ஒரு ஒரு வெல் ஆல்ரெடி ஒரு நல்ல வெல் லேர்ன்ட் எஜுகேட்டட் இதாக தான் நிறைய உலக அரங்கில் நம்ம பார்க்கப்படுகிறோம் தமிழர்களாக பார்க்கப்படுகிறோம் தொடர்ந்து இது பண்ணால் புரியல இல்ல அரசியல் வேணான்னு சக்சஸ் தேங்க்யூ நம்ம குரூப் போட்டோக்கான டைம் இவெல்லாம் சேர்ந்து குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் பின்னாடி வீடியோ கவர் பண்றாங்க கொஞ்சம் உட்கார்ந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் மீண்டும் ஒருமுறை முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் பிரசென்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் தேங்க்ஸ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் வணக்கம் Alle